டிப் 1, ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு சின்னதாக கிண்ணம் வச்சுக்கோங்க. கிண்ணம் வச்சோன்னே அது கொஞ்சம் லைட்டாக ஹீட் ஆகும். ஹீட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விட்ட உடனே பபுள்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் உடனே கற்பூரம் போட்டுறாதீங்க. கொஞ்சம் நல்லா பபுள்ஸ் வரட்டும். பபுள்ஸ் வந்ததுக்கப்புறமா நீங்கள் கற்பூரம் போடுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ தான் எங்கள் குழந்தைக்கு தேய்க்கும் போது கரெக்டான வித விதப்பாக இருக்கும். அது நல்லாவே பபுள்ஸ் வந்துருச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கற்பூரம் துண்டு கொஞ்சமாக நசுக்கி போடுங்க. கற்பூரம் அப்படின்னோடனே நீங்கள் வந்து அந்த பட்டன் கற்பூரம் அதெல்லாம் போட்டுறாதீங்க. பூங்கற்பூரம், இந்த பூங்கற்பூரன்றது நல்லா கட்டியாக இருக்கும். நீங்கள் ஒரு சின்ன பீஸாக எடுத்து அதில் அப்படியே தூள் பண்ணி போட்டுக்கோங்க. அதில் போட்ட உடனே அந்த கற்பூரம் ஸ்மெல் ஹெவியாக வரும். அந்த ஸ்மெல் யாருக்கெலாம் பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? இப்போது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு அந்த தேங்காய் எண்ணெய் நல்லா வெது வெதுப்பாக இருக்கா, குழந்தைங்க பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கான்னு கையில் நம்ம தொட்டு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா அது குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கையில் எடுத்து குழந்தைங்களுக்கு நெஞ்சில் தடவுங்க. ஃபஸ்ட்டு நெஞ்சில் தடவுனதுக்கப்புறமா இந்த கைக்கு கீழே சைடில் இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி சைடில் 2 சைட்லையும் நல்லா தடவி விட்டுக்கோங்க. கரெக்டாக ஹீட்டாக இருக்கிற மாதிரி. ஒரு வேளை ஹீட் கம்மியாகிடுச்சு அப்படின்னா நீங்கள் திரும்பவும் போய் ஹீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து தடவுங்க. ஏன்னா ஹீட்டாக இருக்கிறது தான் வந்து குழந்தைங்களுக்கு நல்லா அப்சர்வ் ஆகும் அது உள்ளே. அப்புறமா கன்னத்துக்கு கீழே வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறமா காதுக்கு முன்னாடி, காதுக்கு பின்னாடி அந்த மாதிரி அதில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் நான் ஏன் பக்கத்தில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, சொல்லும் போது சில பேருக்கு டக்கு டக்குன்னு போகிறதுனால புரியாது, அதனால் பக்கத்தில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இவ என்னோடய 2வது பொண்ணுங்க. இவ பேர் Lishika. என் ஃபஸ்ட்டு பொண்ணு பேர் வந்து Vanshika. இவங்க பேர் தான் நான் என்னோடய சேனல் நேமாகவே வச்சுருக்கேன். இவ்வளோ சேட்டைத்தனம் பண்ணுறா பார்த்தீங்களா இவ. நீங்கள் இப்போது குழந்தைங்க எல்லா இடத்துலையும் தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா 2 விரலில் எடுத்து விட்டு நீங்கள் மூக்கில் அப்ளை பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து மூக்குக்கு மேலே அப்ளை பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து அவங்க மூச்சு விடும்போது அந்த ஸ்மெல் உள்ளே போச்சுன்னா, மூக்கடைப்பு இருந்துச்சுன்னா கூட அது நல்லபடியாக வெளியே வந்துடும், மூக்கு அடைப்புலாம் போயிடும். இப்போது டிப் நம்பர் 2ங்க. ஒன்றுமே இல்லை, கற்பூரவள்ளி மட்டும் இருந்தால் போதும், அந்த இலை மட்டும் இருந்தால் போதும். அந்த இலையில நீங்கள் நம்ம ஹீட் பண்ணி வச்சிருந்தோம் பார்த்தீங்கன்னா, அந்த தேங்காய் எண்ணெயை வந்து நல்லா அதில் அப்ளை பண்ணி விடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு அதை அப்படியே எடுத்து நெஞ்சு மேலே ஒட்ட வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இது பண்ணாலே போதுங்க. நெஞ்சில் இருக்க சளி, கோழை அது எல்லாமே போயிடும். நான் இப்போ பண்ணுறேன் பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செய்யுங்க, ஓகேவா? இதே மாதிரி தான் இப்படி வந்து இதே மாதிரி நீங்கள் பேட்ச் பண்ணி வச்சுக்கோங்க குழந்தைக்கு, அவ்வளோதான். இவ வந்து சரியாக காட்ட மாட்டேங்கிறா, முழிச்சிட்டு இருக்கிறதுனால வந்து சரியாக காட்ட மாட்டேங்கிறா. வீடியோ எடுக்கிறதுக்காக தான் நான் வேறு வழி இல்லாமல் இது பண்ணேன். தூங்கிட்டு இருக்கும்போது நீங்கள் குழந்தைங்களுக்கு போட்டு விடுங்க இந்த மாதிரி. அப்புறமா இப்போ ஹீட் ஆகலை, ஹீட்டாக நீங்கள் வந்து இலையில இது பண்ணிங்கன்னா தான் நல்லா போய் ஒட்டிக்கும். ஹீட் இல்லை அப்படின்னா அந்த மாதிரி தூக்கி தூக்கிட்டு வரும். இப்போ எனக்கு அது ஹீட் இல்லை சரியாக, டக்குன்னு அது ஆறிடும் வர. நான் திரும்பவும் போய் ஹீட் பண்ணிட்டு வந்து வைக்கணும். இப்போது நீங்கள் பாருங்கள், நான் ஹீட் பண்ணிட்டு வந்து வைக்கிறேன். இந்த மூணாவது இலை வைக்கிறேன் பார்த்தீங்களா, அதுதான் திருப்பி நான் ஹீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறேன். இன்னும் ஒரு மெத்தட் ஈஸியாக வேணும் அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் எடுத்துகிட்டு வந்தோன்னா அதை அப்படியே அந்த இலையை எடுத்துகிட்டு போய் அந்த எண்ணெயில் டிப் பண்ணி நீங்கள் ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னாலுமே அது நல்லா போய் ஸ்டிப்பாக ஒட்டிக்கும். எனக்கு தெரிஞ்சு அதுதான் நல்ல மெத்தடாகவும் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.